வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மழை காலமாக இருந்தாலும் சரி, இல்லை வெயில் காலமாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது கொசு தொல்லை தான். ஈவினிங் அஞ்சு மணி ஆகிட்டா போதும், ஓடி ஓடி கதவு ஜன்னலையெல்லாம் மூடி வச்சிருந்தாலும் எப்படியாவது இந்த கொசு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து மூலை முடுக்குகளில் ஒளிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்கும் பொழுது நம்மளை அங்கங்கே கடிச்சு நம்மளோட உறக்கத்தையே கெடுத்துரும். ஸோ இது போல் கொசு தொல்லையால் அவதிப்படுறவங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் தரக்கூடிய ஒரு இயற்கை மூலிகை பற்றியும் அதனால் நம்ம உடலுக்கு கிடைக்கக்கூடிய வேறு சில நன்மைகளை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நமக்கு பல வகைகளில் பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய ஒரு செடியை பலரும் அழகு செடினும் இதனால் நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லை வேஸ்ட்டுன்னு உதாசீனப்படுத்துகிற செடியில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நிச்சயமாக நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க நண்பர்களே. பொதுவாக நம்ம இங்கிலீஷ் மெடிசனுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்மளோட பாரம்பரியமான சித்தா ஆயுர்வேத மருத்துவத்துக்கு கொடுக்கறதே கிடையாது. அதனால தான் பல வகையான மூலிகை செடிகளையும் கழிவு செடியாக நினச்சி நம்ம ஒதுக்கியே வச்சுட்டோம். அந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை செடி தான் உன்னி செடி. இந்த செடி வந்து எல்லா சீசன்லையுமே வளர்ற தன்மையுடையது. பலரும் இதை அழகு செடின்னு நினச்சி வீட்டு வாசலில் வளர்ப்பாங்க. ஏன்னா இந்த உன்னி செடியில் அவ்வளவு அழகான பூக்கள் பூத்திருக்கும். ஒரே செடியில் பல கலர்ஸ் பூக்கள் இருக்கும். அதாவது மஞ்சள், இளஞ்சிவப்பு, கத்தரிப்பு கலரில் பூக்களை பார்க்கலாம். பூக்கள் வந்து இனிப்பு சுவையும் குளிர்ச்சி தன்மையும் உடையது. அதுபோல் உன்னி செடியோட காய்கள் பச்சை கலர்லையும் பழங்கள் கருப்பு மற்றும் டார்க் வைலட் கலர்லையும் இருக்கும். முக்கியமாக உன்னி செடியை ரோட் சைட்லையும் தரிசு நிலங்கள்லையும் அதிக அளவில் பார்க்கலாம். உன்னி செடியை பேச்சு வழக்கில் உன்னி முள்ளுன்னு கூட சொல்லுவாங்க. இங்கிலீஷில் Lantana camara. ஸோ இப்போ இந்த உன்னி செடி நமக்கு எந்த வகையில் கொசு தொல்லையை விரட்ட பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதை தொடர்ந்து அதோட இன்னும் சில மருத்துவ குணங்களையும் பார்க்கலாம். ஸோ இப்போ கொசு தொல்லை இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு நம்மளை கொசு வந்து பாடாக படுத்தி எடுத்துரும். அதுக்கு கொசுவை விரட்ட கடைகளில் விற்கக்கூடிய கெமிக்கல் கலந்த லிக்விட் யூஸ் பண்ணும் பொழுது அது ஸ்கின் அலர்ஜி, ஐ இரிட்டேஷன், சில நேரத்தில் நுரையீரலை கூட பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனால் ஒரு கொசு கூட வெளியே போகவே போகாது. நம்ம வீட்டில் மூலை முடுக்குகளில் ஒளிஞ்சு தான் இருக்கும். ஸோ எப்போவுமே கொசு தொல்லை இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கக்கூடியது தான் உன்னி செடி.
அதுக்கு நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு உன்னி செடியை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாலே போதும். அதிலிருந்து வரக்கூடிய ஸ்மெல் கொசுக்கு பிடிக்காது. அதனால் ஒரு கொசு கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே வராது, ஓடியே போயிடும். உன்னி செடி கிடைக்கலைன்னா பரவாயில்ல, அதோட உலர்ந்த இலைகள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி இலையில நெருப்பு வச்சு வீட்டோட ஒரு கார்னரில் வச்சுட்டா போதும். அதிலிருந்து வரக்கூடிய ஸ்மெல்லுக்கு கொசு ஓடிரும். புகை பிடிக்காதவங்களுக்கு உன்னிச்செடி சூரணம் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி ஏர் ஃப்ரெஷ்னரில் போட்டு தொங்க விட்டுட்டாலே போதும். அதிலிருந்து வர்ற வாசனையால் கொசு இருக்காது. கொசு மட்டும் இல்லாமல் நம்மளோட வீட்டில் இருக்கிற கெட்ட பாக்டீரியா, கண்ணுக்கு தெரியாத பூச்சி, கிருமிகளையும் வெளியேற்றுற தன்மை உன்னிச்செடிக்கு இருக்குது. ஸோ கொசு தொல்லையால் தினம் தினம் அவதிப்படுறவங்க இன்றைக்கி ஒரு உன்னி செடியை உங்களோட வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை அப்படின்னா நம்ம பார்த்தது போல் உன்னி இலையை வந்து உங்கள் வீட்டில் கொளுத்தி வைங்க, கண்டிப்பாக கொசு வராது. இப்போ இந்த உன்னி செடியை நாம் உள்ளுக்குள்ளே பயன்படுத்தும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னென்ன நோய்கள்லாம் குணமாகும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த உன்னி செடியில் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ், பூஞ்சை கொல்லி, பூச்சிக்கொல்லி, நோய் எதிர்ப்பு சக்தி போன்ற குணங்கள் வந்து அதிக அளவில் இருக்குது. அந்த வகையில் சிலருக்கு உடம்புல அடிக்கடி தோல் எரிச்சல், அரிப்பு, நமைச்சல், தோலில் தடிப்பு தடிப்பாக தோன்றது மாதிரியான தோல் சம்பந்தமான ப்ராப்ளம் அடிக்கடி வரும். அதுக்கு உன்னி செடியோட இலையை நல்லா மையாக அரைச்சி பேஸ்டாக்கிட்டு அந்த பேஸ்ட்டை அரிப்பு நமைச்சல் இருக்கிற இடத்துல தடவுனா கொஞ்ச நேரத்தில் தோல் சம்பந்தமான அரிப்பு, தடிப்பு போன்ற ப்ராப்ளம் க்யூர் ஆகும். ஏன்னா உன்னி இலை குளிர்ச்சி தன்மையுடையது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி மைக்ரோபியால் மற்றும் ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதால தொழு நோய் மற்றும் சொறி, சிரங்கு போன்ற நோய்களால் உண்டான புண்களும் வெளிப்புற மருந்தாக பயன்படுத்தலாம். அதுபோல் உன்னி செடியோட இலையில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி குணங்கள் இருக்குது. அது வந்து வாதத்தால் உண்டான மூட்டு வலியவும் மூட்டு வீக்கத்தையும் குறைக்கும். அதுக்கு உன்னி செடி இலையை அரைச்சி வலி உள்ள மூட்டுகளில் தடவிட்டு இலை நல்லா காயிற அளவுக்கு வச்சிருந்து அப்புறம் வாஷ் பண்ணுனா நிமிஷத்தில் வாதத்தால் உண்டான மூட்டு வலி குணமாகும். உன்னி செடியோட இலையை பார்க்குறதுக்கு புதினா இலை போலவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட டேஸ்ட் அண்ட் ஸ்மெல் கூட புதினா ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் போலவே தான் இருக்கும். ஸோ எவ்வளவு நாள்பட்ட மலச்சிக்கலையும் உடச்சி மலத்தை வெளியேற்ற உன்னி இலையில் டீ செஞ்சு குடிக்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் அஞ்சு மீடியம் சைஸில் இருக்கிற உன்னி இலைகளை போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டினா உன்னி இலை டீ ரெடி.
இந்த டீயை குடித்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே மலக்குடலில் இருக்கிற ஒட்டுமொத்த மலமும் வெளியேறும். அதுபோல் தீவிரமான காய்ச்சலால் அடிக்கடி கஷ்டப்படுறவங்களும் இந்த டீயை குடித்தா கொஞ்ச நேரத்தில் நாள்பட்ட தீவிரமான காய்ச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக தணிய ஆரம்பிக்கும். அது மாதிரி உன்னி செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய பட்டையிலையும் டீ செஞ்சு குடித்தா காய்ச்சல் குணமாகும். அப்புறம் உன்னி செடியோட பூக்கள் இனிப்பு சுவையுடையது. இந்த பூக்களை காய வச்சு அதில் டீ செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தால் ஹீமோப்டிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய சுவாச குழாயிலிருந்து ரத்தம் வெளியேறுதல் ப்ராப்ளம் குணமாகும். அப்புறம் நுரையீரலில் காச நோயால் அவதிப்படுறவங்களுக்கான மிகச்சிறந்த மருந்தாக உன்னிப்பூ டீ இருக்கும். அதுபோல் சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளான ஆஸ்துமா, சளி, இருமல் போன்ற வியாதி உள்ளவங்களும் இந்த டீயை குடித்தா சுவாச சம்பந்தமான அனைத்து வியாதிகளும் படிப்படியாக குணமாகும். அப்புறம் உன்னி செடி இலை மற்றும் அதோட பூக்கள் ரெண்டையும் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டுட்டு வந்தால் உயர் ரத்த அழுத்தம் கண்ட்ரோல் ஆகும், சளி குறையும், மலேரியா காய்ச்சலும் உடனே கட்டுப்படும். அப்புறம் உன்னி செடியோட வேரும் இனிப்பு சுவையுடையது தான். ஸோ வேரில் டீ செஞ்சு சாப்பிட்டா இருமல் தணியும், ஹை டெம்பரேச்சர் காய்ச்சல் குறையும், கர்ப்பப்பை வாய் நிணநீர் ப்ராப்ளம் சரியாகும், ஆஸ்துமா கண்ட்ரோல் ஆகும், தலைவலியும் நீங்கும். அந்த தண்ணியால் வாய் கொப்பளிச்சா அந்த நிமிஷத்துலேயே எப்பேற்பட்ட பல்வலியாக இருந்தாலும் பறந்து போகும். கேட்டரால் இன்ஃபெக்ஷன்னு சொல்லக்கூடிய கண்புரை தொற்றுக்கும் உன்னிவேர் டீ குடிக்கலாம். அப்புறம் உன்னி செடியோட இலைகளையும் தண்டுகளையும் சேர்த்து அரைச்சி நல்லா பேஸ்டாக்கி தோல் அலர்ஜி, தோல் அரிப்பு, தட்டம்மை, சிக்கன் பாக்ஸ், தோலில் வரக்கூடிய தடிப்புகள், எக்ஸிமா போன்ற வியாதிகளுக்கு வெளிப்புறத்தில் அப்ளை பண்ணால் தோல் நோய் எல்லாமே குணமாகும். அதுபோல் இதை கீழ்வாதத்தால் உண்டான மூட்டு வலி மற்றும் சுளுக்கு, நாள்பட்ட ஆறாத காயங்கள், புண்களை ஆற்றவும் அது மேலே தடவிட்டு வரலாம். முக்கியமாக கொசு தொல்லையை விரட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபெக்டிவாக இருக்கக்கூடியது இந்த உன்னி செடி. ஸோ நாமெல்லாம் இது வரைக்கும் வேஸ்ட்டு செடி, அழுகு செடின்னு நினச்ச உன்னி செடியில் எவ்வளவு மருத்துவ குணங்களும் நன்மைகளும் இருக்குன்னு இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு மூலமாக நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் இனி உங்கள் வீட்டு வாசலில் ஒரு உன்னி செடியை வளர்க்க ஆரம்பிச்சிருங்க நண்பர்களே. பல நன்மைகள் கிடைக்கும். யாரோட வீட்டிலலாம் உன்னி செடி இருக்குது, யாரெல்லாம் உன்னி செடி பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மட்டும் மறக்காதீங்க. ஏன்னா அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Helps சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.